முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எதிரிகளிடம் இருந்து நம்மை நாமே தற்காத்து கொள்ள என்னென்ன ஆன்மீக சார்ந்த வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டையும் அவரவர் முன்னோர்கள் வழிபாட்டையும் செய்து வரக்கூடிய அன்பர்களுக்கு அவர்களை சுற்றியும் அவர்களினுடைய வம்சாவளியினர்களை சுற்றியும் நல்ல பாதுகாப்பு கவசங்கள் உருவாகிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒவ்வொரு அமாவாசை திதியிலும் சர்வேஸ்வரர், பிரத்யங்கரா, சிம்ம முனீஸ்வரர், நரசிம்மர் போன்ற தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடு செய்து வருவதும் சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் 27 கருப்பு மிளகை ஒரு சிகப்பு வர்ண வஸ்திரத்தில் கட்டி மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபமாக பைரவருக்கு ஏற்றி வருவதும் சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மூன்று முக ருத்ராட்ச மணியை நமது கண்டத்தில் சிகப்பு வர்ண கயிறால் அணிந்து கொள்வதும் சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சித்தர்களினுடைய ஜீவசமாதிக்கு சென்று அமைதியாக அங்கே அமர்ந்து தியானம் செய்து வரக்கூடிய அன்பர்களுக்கு சித்தர்களினுடைய அருட்கடாட்சத்தால் அவர்களினுடைய எதிரிகளினுடைய தொல்லைகள் நீங்கும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அமைதியாக தியானம் செய்து அத்தனையும் நன்மையாக பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லிவிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொளி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம், நம சிவாய.